வணக்கம் Anthonyin Alapparaigal. எவ்வளோ பெரிய கொடுவா, இந்த கொடுவாக்கு உண்டான கறி வித்துட்டு எப்பயோ. ஆனால் இந்த கொடுவா தலை எங்களால் கீழே விட மனசு இல்லை. ஏன்னா கொடுவா தலை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். கொடுவாவே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு தலையாக சேகரித்து சேகரித்து எங்களுக்கு அது லாபம். எங்கள் வீட்டு சமையல் அது. ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத தாண்டி எங்களுக்கு பெரிய லாபமே அந்த தலை தான். இந்த பார்த்துக்கிறீங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தலையை என்னோட ஸ்டைலில் பசங்களுக்கு, வீட்டில் உள்ள பசங்களை வந்து கருவாடு வெறியங்க. எப்போ ஆறு ஏழு நாளுமே கருவாடு சமைச்சு கொடுத்தா தின்னுக்கிட்டே இருப்பாங்க. கருவாடு பைத்தியம் கூட சொல்லலாம். அவங்களுக்காண்டி தான் இதை நான் சமைச்சு கொடுக்க போகிறேன். கொடுவா தலையை நம்மளுக்கு ஏற்றவாறு நம்ம அந்த கறியை மட்டும் வெட்டி எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம அழகாக பூ மாதிரி வெட்டி எடுத்துக்குவோம். நல்லா இருக்கும். தன்னை மறந்து தென்னை இழந்த வண்டு காட்டு வழியில் பயணம்.
காப்பிரைட் வரப்போகுது.
அதில் உள்ள மீட்டை மட்டும் நம்ம அழகாக அப்படி சூப்பராக வெட்டி எடுத்தாச்சு. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஏன்னா கொடுவா கருவாடு எப்படின்னு தெரியும், நம்ம என்ன செஞ்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத தான் இதில் காட்ட போகிறோம். வாங்க. கருவாடை இப்போ நல்லா அலசியாச்சு. கொஞ்ச நேரம் தண்ணி பச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசியாச்சு. அலசின கருவாடை நம்ம தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்துக்கிட்டு வெங்காயம் தக்காளி வெட்டிக்கிறலாம். சுமித்ராவுக்கு நான் ஒரு அதாவது இது இந்த இப்போ நான் பண்ணுற சமையல் எதுவுமே சுமித்ராவுக்கு தெரியாது. அவளுக்கு வைப்பேன் டெஸ்ட்டு. மாமா நான் நினச்சி கூட பார்க்கல, என்னை உட்கார வச்சு நீங்கள் சமைச்சு தர்றீங்களா? இது எதுக்காண்டி பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு சுமியோட சந்தோஷத்துக்காண்டி மட்டும்தான். நடுவில் உள்ளதை அறுப்பாங்க. சுமி சொல்லியிருக்கா, எப்போ தக்காளி வெட்டினாலும் நீங்கள் நடுவில் உள்ளதை அறுத்துருங்க அப்படின்னு. தக்காளி வெட்டுறதுல எப்பவுமே நான் ஸ்பெஷல். என்னடா கத்தி ஒரு மாதிரி வளைஞ்சு பாம்பு மாதிரி இருக்கு.
வெங்காயத்தோலை உரிச்சு வெட்டி வெட்டி செதுக்கி
சும்மா கீறி போடு.
பச்சைக்காய் எவ்வளோடா போடணும்?
ஆ போதும்.
சமைக்கிறவங்க முடியும்.
அப்படின்ற
இப்போ நம்ம ச செய்கிற சமையலுக்கு தேவையானது நம்ம என்னென்னன்றதை நம்ம வெட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்ன்றதை நீங்களே வந்து பாருங்க. இப்போ நம்ம வந்துக்கிட்டு தேவையான விரவுகளை சேர்த்து இந்த பெரிய நார் நாரைய அதை கொண்டா ம் எல்லாம் பிரித்து கொண்டாங்க. அந்த அந்த கம்பு கம்பா இருக்கு ஒரு பாலை நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இந்த பொம்பளைங்க தான் விடிய விடிய பற்ற வைப்பாங்க. நம்ம இப்படி சொன்னா எரியும் அடுப்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம சட்டியை தூக்கி அடுப்புல வச்சுக்கலாம். ஆத்தாடி போங்கப்பா சுடுது.
என்ன
அடே எண்ணெய் எடுத்துட்டு வா, எண்ணெய் எடுத்துட்டு வா. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். டேய் எண்ணெய் ஊற்றும் போது தான் இந்த தீ உரைக்கும். அவ்வளோ நேரம் சும்மா இருக்கும். அடே கொய்யால, அட கொய்யால, அட போங்கப்பா.
கொய்யாவே மாம்பழம் இல்லையாமா?
மூடுறா எண்ணெய் மூடுறா.
உங்களுக்கு கூட பொருள் எடுத்துட்டு வாடா டேய்.
டேய் கரண்டி, ஐயோ படுத்துறாங்களே. வெங்காயத்தை போட்டுக்கிறலாம். எம்மா
புகை மூட்டமா இருக்கிறது.
டேய் இது கடுகுலாம் போடமுடா, முடியலாம் கறிட்டு
கிண்டுங்க.
நல்லா போட்டாச்சு. எங்க தீய உயர கொண்டு போதும் போதும் ஆயிரு. அளவு மிளகா பொடி போட்டுக்கிடுவோம். உங்கள் மீனவன் வத் பொரியல் பொடி மஞ்சத்தூள் கொஞ்சம் ரெண்டு அப்புறப்படுத்துறானே. நம்ம கழுவி வச்சிருக்கிறத கருவாட்டை போட்டுக்கிற வேண்டிய அவ்வளோதான்.
ஓ
நல்லா பார்த்துக்கிறீங்க. நிறைய பேர் கருவாடு சமைக்க தெரியலன்றதே பெரிய குறையா இருக்கு.
அதாவது பெரிய பெரிய நம்ம வந்துக்கிட்டு கருவாட்டுக்கு உப்பு போட போகிறது கிடையாது. ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே அந்த கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால நம்ம பார்த்துக்கிட்டு போடணும். உப்பு இறங்கும், நம்ம லேசாக பார்த்துக்கிட்டு தேவைன்னா போட்டுக்கிறலாம். கிளைமேக்ஸில் பாருங்க, அப்படி கரைஞ்சிட்டா, அப்படி கரைஞ்சிட்டா அந்த தலையில் உள்ளதுனால அந்த எலும்பு மட்டும் கிடக்குது, கறி அப்படி கரைஞ்சிரும். இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? தின்னா எச்சி ஊறுதா? இந்த மாதிரி டேஸ்டான கருவாடு நம்மள்ட்ட தான் இருக்குது. நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கருவாடு தர்றேன். இதே மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும், தரமான முறையில் இருக்கும். வாங்க சாப்பிடுவோம், போட்டு சாப்பிடுவோம். என்ன சம்பல் பேய்களா
பா
அருமையா இருக்குண்ணே கொடுவா.
சம்பல் வச்சது யாரு?
Anthony?
கொடுவா தலை நாளைக்கு தனக்கு
நல்லா இருந்துச்சு. நானும் இப்ப சாப்பிட்டு பார்த்தேன். ஏன் சட்டுன்னு
ஏது மனத்த மாதிரியா மோந்து பார்த்தா சோறு தின்றலாம் போலயே.
நேத்து நானும் ஒரு கருவாட்டை அப்படிதான் சொன்னேன். கருவாட்டை மோந்து மோந்து பார்த்தே சோறு தின்னுடலாம் போல.
கரைஞ்சது போக எலும்பானே
ம் கரைஞ்சிருக்கோம். இல்லை எலும்பு மட்டும்தான் மிச்சம்.
திம்முது ஓட்ட புள்ளி.
தரோம். உங்களுக்கு இந்த மாதிரி தலை கிடைச்சா வேஸ்ட் பண்ணாம சம்பளிச்சு சாப்பிடுங்க.
வா, என்ன டேஸ்ட்.
அருமை.
நிறைய பேர் தலை வேணாம்னு சொல்கிறாங்க. தலையோட அருமையே எனக்கு இப்போ தான் தெரியுது.
தலையோட முழுசா வாங்கினாலும் விலையும் கம்மியா இருக்கும்.
ம்
ம்
ஆ அது மாதிரி இன்னும் தவிர ஒரு ஒரு வாரமாக சம்பளம் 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 கிடந்தான். உனக்கு தானே நீ கேட்டேன். என்ஜாய்
அருமை. இந்த மாதிரி தலை வேணாலும் எங்கள்கிட்ட கருவாடு வாங்கும் கருவாடு வாங்கும் போதே எங்கள் தலையோட தலையோட வேணும்னு சொன்னாலும் தலையோடும் தருவோம், பீஸ் போட்டு வெட்டியும் தருவோம். கீழே போகிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கருவாடு வாங்கி தலையும் வாங்கி நல்லா சமைச்சு டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. அருமை.
மிஸ் பண்ணிடாதீங்க.